திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநா.
ஐயா ஆரம்பிச்சிடலாங்களா? நான் பாத்துக்கிறேங்கய்யா, இருக்கிற வரைக்கும் பாத்துக்கிறேன். சரி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஆன்ம சுவாசம் திருமந்திரம் சார்ந்த திருமந்திரம் பாடல்களை ஒலிக்க வாசிக்க பொருள் உணர ஆன்றோர்கள் பலர் கூடியுள்ளோம். அந்த வகையில் இந்த கேள்வி ஞான கிளப்பில் 1198வது பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா, சரவணன் ஐயா தளத்துல உள்ளதை முதல்ல சொல்லிடுறேன். பாடல் வந்து என்னன்னு பார்த்தா, ஏந்திலை ஆளும் இறைவர்கள் மூவரும் காந்தாரம் ஆறும் கலை முதல் ஈரெட்டும் ஆந்த குலத்தியும் மந்திர ராயவும் சார்ந்தனர் ஏத்த இருந்தனர் சக்தியே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்ல உள்ளபடி அழகிய ஆபரணங்களை அணிந்து 6 ஆதார சக்கரங்களுக்கும் சக்தி அளிக்கின்ற இறைவியானவள் மும்மூர்த்திகளாகிய பிரம்மன், திருமால், உருத்திரன் ஆகியோருடைய சக்தியாகவும் 6 ஆதார சக்கரங்களிலும் வீசுகின்ற ஒளியாகவும் 16 கலைகளின் மூலம் 16 விதமான செயல்களை புரிந்து கொண்டு இருப்பவளுமாகிய இறைவியை தமது எண்ணங்கள் முழுவதும் வைத்து தியானிப்பவர்களும் வேத மந்திரங்களை ஆராய்ந்து இறைவியை தெரிந்து கொள்ள முயல்கின்றவர்களும் இறைவியே சரணம் என்று அவளை மட்டுமே சார்ந்து போற்றி வழிபடுபவர்களும் ஆகிய அடியவர்களுக்குள் அவள் வீற்றிருக்கின்றாள் அப்படின்னு சரவணன் ஐயா தளத்துல கொடுத்திருக்கு. ஒரு உரையாசிரியர் ரொம்ப எளிமையா சொல்றாருந்தா, பராசக்தியை பரவுபவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சாராம்சமா பராசக்தியை பரவுபவர்கள், அதாவது குண்டலினி சக்தியும் மும்மூர்த்திகளும் அஞ்ஞானத்தின் வனங்களாகிய 6 ஆதாரங்களும் சந்திரகலை 16 சதாசிவனின் பத்தினியும் ஈசானவரும் போற்றி பரவிட பராசக்தி விளங்குவாள் அப்படின்னு சொல்றாங்க.
அதே இன்னொரு கழக வெளியீடுன்னு சொல்லலாம். முன்னாடி சொன்ன பாடல்ல சொன்ன மாதிரி யோக சக்தி அயன் மால் ருத்ரர் என்னும் மும்மூர்த்திகளும் அவர்களுக்கு தேவியராய் உள்ளோரும் ஒளியை உடைய ஆதாரங்கள் ஆறுமாய் உள்ள ஆதார சக்தியும் கலை என்னும் பொருளாகச் சொல்லப்படுகின்ற மேதை முதல் உன் மனை ஈராக உள்ள 16 நிலைகளை உடைய குண்டலினியும் மக்கள் அறிவில் பொருந்தி புலன்களை அறிவிக்கின்ற திரோதாயியும் மந்திர மகேஸ்வர மகேஸ்வர மகேஸ்வரிகளாய் உள்ள கூட்டத்தினரும் தன்னை அடைந்து துதிக்கும்படி மேற்கூறிய மேல் நிலங்களில் எழுந்தருளியிருக்கின்றனாள். ஆளா ஏந்திழையார் என்றார். காந்துதல் அப்படின்னா ஒளி வீசுதல், ஆரம் அப்படின்னா சக்கரம், கலையாகிய முதல் என்க முதல் பொருள். பராசக்தியின் சிறு கூறாதல் பற்றி திரோதாயினை வேறு போல கூறினார். ஆயம்னா மகளிர் கூட்டம். இதனால் யோக சக்தியது உயர்வு இனிது விளங்க கூறப்பட்டது. இதனால் யோக சக்தியது உயர்வு இனிது விளங்க கூறப்பட்டதுன்னு சொல்றாங்க. கிருத்திகா அம்மா வந்திருக்காங்க, வாங்கம்மா, உங்களுக்கான நேரம் இது.
வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் நம்ம சத்யநாராயணையா வாசிக்க கேட்டோம், அதனுடைய விளக்கமும் கேட்டோம். ரொம்ப அழகான பாடல். ஒரு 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 காட்சியை நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடல். என்ன அப்படின்னா, ஒரு முறை என்னுடைய தெளிவுக்காக வாசிக்கிறேன். ஏந்திழையாளும் இறைவர்கள் மூவரும் காந்தாரமாறும் கலை முதல் ஈரெட்டு மாய் அந்த குலத்தியும் மந்திரராயவும் சார்ந்தனர் ஏத்த இருந்தனள் சக்தியே அப்படின்னு. இந்த இடத்துல வந்து ரொம்ப வித்தியாசமான 2-3 சொல்லாடல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, காந்தாரம் அப்படின்னு ஒரு சொல் வந்திருக்கு. அதற்கு பிறகு குலத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. அதற்கு பிறகு மந்திரராயவும் சார்ந்தனர் அப்படின்னு மந்திரராயர் அப்படின்னு ஒரு சொல்லாடல் வந்திருக்கு. இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் புதுசான ஒரு வார்த்தை. இப்போ இதற்கு உண்டான ஒரு பொருளை பார்த்துட்டு இந்த பாடல் காட்டக்கூடிய காட்சிக்கு நம்ம செல்லலாம். இப்போ காந்தாரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காந்தாரம்ங்கிறது ஒரு தேசம். ஆனா இந்த இடத்துல காந்தாரம் அப்படிங்கிறது எதுவாக வந்திருக்கிறதுனா ஒரு ஓசையாக, ஓசையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக வந்திருக்கிறது. எதற்கு, ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த அடுத்த வார்த்தை தான் அதை நிர்ணயம் பண்றது. என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, காந்தாரம் ஆறும் கலை முதல் ஏழு. அப்ப 7 இசைகள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த காந்தாரம் ஆறும், காந்தாரத்தோடு கூட ஆறும். அப்ப இது வந்து ஓசை, அந்த ஓசையின் மூலம் நாம் அடையக்கூடிய கலை முதல் ஈரெட்டு அப்படின்னா 16 கலைகள். இத வந்து நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம். வர 16 கலைகளை நம்ம வந்து அந்த காந்தாரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நம்ம வந்து என்ன எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, ஓசை அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு சரியான ஒப்புமையா தான் தெரியுது. அப்ப காந்தாரம் ஆறும் கலை முதல் இரட்டும் மாந்த குலத்தி அப்படின்னு. ஆந்த குலத்தி அப்படின்னா அந்த இரட்டும் ஆந்த குலத்தி அப்படின்னாக்க அது யாரு? குலம்னா என்னது இந்த இடத்துல? எதனால குலத்தி? குலத்தை உடையவள் குலத்தி அல்லது குலத்தில் வாழ்பவள் குலத்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கிழத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நிலக்கிழார் அப்படின்னு சொல்லுவோம், கிழத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா யாரு? அந்த செல்வத்தை உடையவள், நிலத்தை உடையவள் அப்படின்னு சொல்லுவோம், வீட்டுக்காரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த குலத்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஆந்த குலத்தி, அந்த அந்த குலத்தில் வாழ்பவள். எந்த குலத்தில்? ஆக்ஞை எனும் குலத்தில் வாழ்பவள். ஆக்ஞை எனும் குலத்தில் வாழ்பவள் யாரு? நமக்கு தெரியும், சதாசிவமூர்த்தி தான் அங்க இருக்காரு. அப்ப சதாசிவமூர்த்தியின் பத்தினி அப்படின்னு ஒரு பொருளை வந்து நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இல்லைன்னா மனோன்மணி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் மந்திர ராயவும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ராயர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்துல எதுனா, ராஜர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உண்டான ஒரு அது மருவிதான் இந்த மாதிரி தமிழ் சொல்லாக்கப்படும் பொழுது ராயர்னு வந்திருக்கு அப்படின்னா மந்திர ராஜர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். யார் அது மந்திர ராஜர்? அதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். சோ இந்த மாதிரி இவர்கள் யாவரும் சார இருந்தனள் ஏத்த இருந்தனள் சக்தி. அப்ப இவர்கள் அனைவரும் இருக்கக்கூடிய அவர்களும் ஏத்த இருந்தனள். ஏத்தனா புகழ் பாட அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புகழ்ந்து பேச, வணங்க, இப்படி நம்ம நிறைய பொருட்கள் இருக்கு. அப்போ இப்ப பார்க்கலாம் நம்ம இந்த மூன்று முக்கியமான வார்த்தைகள் பார்த்துட்டோம். இப்ப வந்து உள்ள போய் பார்க்கும் பொழுது ஏந்திழை ஆளும் இறைவர்கள் மூவர். இந்த இறைவர்கள் யாரு அப்படின்னா, மூவர் அப்படின்னா நமக்கு தெரியும், பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். காந்தாரமாறும் கலைமுதல் இரட்டும். அப்போ இந்த இடத்துல யார சொல்றாங்க? எதற்காக அந்த காந்தாரமாறும் கலைமுதல் இரட்டுங்கிற அந்த ஒரு பிரயோகம் வந்திருக்கு அப்படின்னா, இறைவர்களும் இறைத்தன்மை உடையவர்களும் இறைத்தன்மை அடைந்தவர்கள். இப்ப யாரு இறைத்தன்மை அடைந்தவர்கள்? யோகியர்கள்.
அதனாலதான் அந்த கலை மீதுர அமர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த 16 கலைகளை நாம் தாண்டி செல்லும் போது நம்மளும் யாராயிடுறோம்? அந்த இறை தன்மையை அடைந்தவர்களாக மாறிவிடும். ஆந்த குலத்தையும் மந்திரராய, அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய சதாசிவ மூர்த்தியும் அவரது மனைவியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியும் நம்ம வந்து மந்திரராயவும் சார்ந்தனர் ஏத்த. அப்போ இவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா மந்திரராஜனை கொண்டு ஏந்தி தொழுகிறார்கள், ஏத்த தொழுகிறார்கள். அது என்ன மந்திரராஜம் அப்படின்னா ஒரு வரிசை ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து பொதுவா புரிஞ்சுக்கலாம், பஞ்சாட்சரம் தான் நம்ம சொல்றோம் அப்படின்னு ஒரு பொதுவா புரிஞ்சுக்கலாம். ஆனா இது வந்து லலிதோபாக்கியானத்திலையும் சாக்தத்திலையும் ஒரு வரிசை இருக்கு. அந்த வரிசைப்படியும் நம்ம வந்து இத புரிஞ்சுக்கலாம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சபை வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்றது வந்து இதுல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஷியாமலா தண்டகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, யாரெல்லாம் தேவியை சூழ அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வரி வரும். கிட்டத்தட்ட அந்த ஷியாமலா தண்டகத்தினுடைய கடைசி பகுதி முழுக்கவே இதனோட ரெப்ரசன்டேஷனா தான் இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு பகுதியா அது இருக்கும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாசற்றவளே உனது திருப்பாதங்களில் திசை நாயகர்கள் அவர்களுடைய மனைவியருடன் பணிகிறார்களாம். அப்ப நமக்கு தெரியும் திசை நாயகர்கள் யாரு, 8 திசை நாயகர்கள் யாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அவர்கள் வந்து அவர்களுடைய கூந்தல் எப்படி இருக்கிறதா அப்படின்னாக்க மின்னி திளைக்கின்ற கூந்தலை உடையவர்களாக அவங்க வந்து இருக்காங்களாம். அப்ப அவர்களுடைய கூந்தலே மின்னி திளைக்கின்றதுன்னா அவர்கள் பணிகின்ற தேவியினுடைய கூந்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அதற்கு பிறகு என்ன சொல்றாரு, யாரெல்லாம் அப்படின்னா நிர்மலே பிரவதேவேசே லட்சுமிசே பூதேசே சைத்தியேசே யட்சேசே வாகீசே வானேசே கோணேசே வாயுவாக்னி கோடீர மாணிக்க சங்கிருஷ்ட பாலாதபோத் அப்படின்னு வரிசையா வருது. யாரெல்லாம் இருக்காங்க? இந்திரன் இருக்காங்க, விஷ்ணு இருக்காங்க, சிவன் இருக்காங்க, வருணன் இருக்காங்க, பிரம்மன், யமன், ரித்தி, குபேரன், வாயு, அக்னி, இத்தனை பேரும் உன்னை வந்து பணிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய கிரீடங்கள் எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னாக்கா ஒளி வீசக்கூடிய மாணிக்க கற்கள் இருக்கான். அது வந்து அவளுடைய காலடியில வந்து அவர்கள் பணியும் பொழுது அது வந்து ஒளிர்ந்து அந்த இடத்தையே அற்புதமா ஆக்குறதா. ஆனா அவளுடைய அது வந்து எதுக்கு ஈடாகலையா, அவளுடைய காலடியில் அவள் காலில் பூசி இருக்கக்கூடிய செம்பஞ்சு குழம்பிற்கு அது ஈடாகாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மாணிக்க கற்களினுடைய ஒளியை விட அவளுடைய காலில் பூசி இருக்கக்கூடிய செம்பஞ்சு குழம்பு அது வந்து ஒளி வீசக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு அந்த அந்த இடத்துல சொல்றதுக்காக சொல்றாங்க. அதற்கு பிறகு அவ எப்படி இருக்கா? ரத்ன சிம்மாசனத்தினால் அமர்ந்த மலராசனத்தில் வீற்றிருக்கிறாள். அதுல யார் இருக்காங்க அப்படின்னா சங்கநிதி, பத்மநிதி அப்படின்னு இரண்டு பேரும். அவங்கதான் யாரு அப்படின்னா செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் வந்து அவளை பணிந்து இருக்கிறார்கள். அப்புறம் அங்க யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னாக்கா விநாயகர் இருக்கிறாரு. தத்ர விக்னேச துருவாவடு சத்ரபாலயர் யுதோ மத்த மாதங்க கன்யா இருக்கும். இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்களா? பக்தியோடு பணிகிறார்களாம். அவர்கள்லாம் என்ன பண்றாங்களா? ஆடல் பாடல் கல்வி எல்லாவற்றையும் கொண்டு தேவியை துதிக்கிறார்கள். அதனாலதான் இந்த இடத்துல ஏத்த அப்படிங்கிறதுக்கு நான் அந்த ஒரு அர்த்தம் எடுத்துக்கிறேன். அப்புறம் அங்க யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணன் இருக்கிறாரு, அவர் பக்தியால் துதிக்கிறாராம். வித்யாதரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து இவளை போற்றி பணிகிறார்களாம். வெறும்னே போற்றி பணிகளாம், உலகை இந்த உலகத்திற்கே இன்பம் எடுக்கக்கூடிய நாதத்தின் மூலமாக போற்றி பணிகிறார்களாம் வித்யாதரர்கள். அதனாலதான் இந்த இடத்துல காந்தாரம் ஆறும் அப்படின்னு வரும்போது அது பண் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு இசை கோர்வை அப்படின்னு சொல்லும்போது என்னால அதை ஒத்துக்க முடியுது. இவங்க மாத்திரம் இல்லையா, கின்னரர்கள் இருக்கிறார்களாம், கிம்புரர்கள் இருக்கிறார்களாம், யட்சர்கள் இருக்கிறார்களாம், கந்தர்வர்கள், கந்தர்வர்களுடைய மனைவியர்கள், சித்த மங்கையர், சித்தர்களுடைய மனைவியர்னு சொன்னது போக சித்த மங்கையர்கள் இருக்காங்களாம். நம்ம சிவையெல்லாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவங்க எல்லாம் சித்த மங்கையர், சித்த மங்கையர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லாவற்றும் ஒரு பெரிய சபை பாருங்க, எவ்வளவு பெரிய சபை வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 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 I think ஒரு பெரிய ஹால் மாதிரி இமேஜின் பண்ணா அந்த ஹால்ல எத்தனை பேர் இருந்து அவளை வந்து வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்சிப்படுத்தல் வந்து நான் இந்த மந்திரத்துல பார்க்கிறேன். அதனாலதான் சொல்றேன், ஏண்டிழையாளும் இறைவர்கள் மூவரும் காந்தாரம் ஆறும் கலை முதல் இரட்டும் ஆந்த குலத்தியும் மந்திரராயும். இப்போ இந்த மந்திரராயவும் அப்படின்னா இந்த யார் அது மந்திரராஜன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து எல்லாம் தெரியும், எல்லா மந்திரங்களையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுல வந்து விஷ்ணு மந்திரம் வந்து எல்லாவற்றிற்கும் மேலானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த விஷ்ணு மந்திரத்திற்கு மேலால இருக்கிறது என்னது அப்படின்னா துர்கா மந்திரம். அந்த துர்கா மந்திரத்திற்கு மேலாக இருக்கக்கூடியது கணபதி மந்திரம். அந்த கணபதி மந்திரத்திற்கு மேலாக இருக்கக்கூடியது சூரிய மந்திரம். அதற்கு மேலாக இருக்கக்கூடியது சைவ மந்திரம். அந்த சைவ மந்திரத்திற்கு மேலாக இருக்கக்கூடியது லக்ஷ்மி மந்திரம். அந்த லக்ஷ்மி மந்திரத்திற்கு மேலாக இருக்கக்கூடியது சரஸ்வதி மந்திரம். அந்த சரஸ்வதி மந்திரத்திற்கு மேலாக இருக்கக்கூடியது கிரிஜா மந்திரம். அந்த கிரிஜா மந்திரம் எங்கிருந்து உருவாகிறது அப்படின்னா இந்த பேரண்டத்துல நம்நாயிலிருந்து, அதாவது அமானா அப்படின்னு சொல்றாங்க, அந்த இடத்துல இருந்து உருவாகக்கூடியது. அந்த அந்த பேரண்டத்திலிருந்து உருவாகக்கூடிய அத்தனை மந்திரங்களுக்கும் மேலானது எது அப்படின்னா வாராகியினுடைய மந்திரம். அந்த வாராகியினுடைய மந்திரத்தோடு இருப்பது எது அப்படின்னா ஷியாமலா மந்திரம். அந்த ஷியாமலா மந்திரத்திற்கும் மேலாக இருப்பது யாரு அப்படின்னு கேட்டா ஸ்ரீ லலிதா மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மந்திரராக இந்த இந்த இடத்து இந்த இந்த பகுதிக்கே பேரு என்னது அப்படின்னா மந்திர ராஜ சாதனா. இந்த ஸ்ரீவித்யா தந்திரத்திற்கு, ஸ்ரீவித்யா மந்திரத்திற்கு உண்டான ஒரு பெயரே சாஸ்திரத்துல என்ன இருக்கு அப்படின்னா மந்திர ராஜம் அப்படின்னு தான் பேரு. அந்த மந்திர ராஜமும் 10 வகைப்படும். அது வந்து காம காதி வித்தை, காம வித்தை, இந்த மாதிரி நிறைய அதுலயும் பாகுபாடுகள் நிறைய போகும். இதுல ஒரு அக்ஷரம் இருக்கும், இதுல ஒரு அக்ஷரம் இருக்காது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த மந்திர ராஜம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஸ்ரீவித்தையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப அந்த வார்த்தையை சொல்றாங்க. இது வந்து இந்த மந்திரம் பெருசா அந்த மந்திரம் பெருசான்லாம் இல்ல. எந்த வரிசையில நம்ம போகும் பொழுது, அதாவது ஒரு எல்லா படியும் முக்கியம். எல்லா ஒரு படி இல்லாம இன்னொரு படியில ஏறிட முடியாது. மாடிக்கு ஏறுறோம் அப்படின்னாக்க ஒரு படி இல்லாம இன்னொரு படி, மூணாவது படி இல்லாம கண்டிப்பா அஞ்சாவது படிக்கு போயிட முடியாது, நாலாவது படிக்கு போயிட முடியாது. அதனால இது குறைந்தது அது உயர்ந்ததுன்னா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க கூடாது. எந்த வரிசையில் நாம் வந்து இறைவனை அணுக முடியும், நான் எங்க இருக்கேன், நான் எதை குறித்து நான் அடுத்த நிலையில நான் எந்த மந்திரத்தை உபயோகம் பண்ணணும், எந்த மந்திரத்தை வந்து நான் பாராயணம் பண்ணணும், எந்த மந்திரத்தை நான் வந்து ஜபம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரிசையை கொடுக்குறாங்க.
தரக்கூடியது. அந்த வரிசையில வரும்போது மந்திர ராஜம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீவித்தையை குறித்து இந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப அத்தனை பேரும் இதுல வந்து யாரெல்லாம் ஸ்ரீவித்தையை பிரயோகம் பண்ணி தேவியை துதிப்பவர்கள்னு ஒரு பெரிய வரிசையே இருக்கு. அதுல 10 பேர் வராங்க. இதுல வந்து கடைசியா நமக்கு தெரிஞ்சு சித்தர்கள் வரையில வர்றது வந்து அகஸ்தியரும் லோபமுத்திரையும். அவள் தான் சித்தரும் சித்தர் மனைவியருமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு பதிலா அத்தனை திக்பாலர்கள், காமன், விஸ்வாமித்திரர் முதற்கொண்டு ஸ்ரீவிதையானால் தேவியை துதித்தவர்கள். இது தவிர பிரம்மா, விஷ்ணு, சிவன் அத்தனை பேரும் வருவாங்க வரிசையா. அது ஒரு தனி பகுதி இருக்கு. அப்போ இந்த மந்திர ராஜத்தை உபயோகித்து தேவியை அனைவரும் அதனாலதான் இந்த இடத்துல மந்திர ராயவும் சார்ந்தனர் ஏத்த, சார்ந்தனர் ஏத்த அப்படின்னாக்க இந்த ஸ்ரீவித்தையை சார்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏத்த அப்ப அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா அதெல்லாம் ஒரு குழு, ஒரு சத்சங்கம் மாதிரி. இப்ப நம்ம யாரு இருக்கோம் இங்க அப்படின்னா திருமந்திரத்தை மந்திர ராஜமாக நாம வந்து வைத்து உபயோகிக்கிறோம். அதனால நம்ம வந்து அதை சார்ந்தவர்கள், அதை முக்கியமாக கொண்டு இருப்பவர்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கறது எது அப்படின்னா திருமந்திரம் தான். சோ அதை சார்ந்தவர்கள். அப்ப அந்த மாதிரி அவங்க வந்து ஸ்ரீவித்தையை சார்ந்தவர்கள். ஏத்த இருந்த நாள் சக்தியே. அப்ப இவங்க அத்தனை பேரும் தொழ, அப்ப இந்த இடத்துல யாரெல்லாம் தொழறாங்க அப்படின்ற ஒரு வரிசை இருக்கு. அவங்க எதை வைத்து தொழுகிறார்கள், எப்படி தொழுகிறார்கள், அப்படி இருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு. இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சக்தி எங்க இருக்கா அப்படின்னு பார்த்தா நமக்குள்ள இருக்கா. இருந்த நாள் ஏண்டியை என்னுள்ளம் மேவி அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவாரு. சோ அவ இருக்கக்கூடிய இடம் எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. அப்ப இந்த நம்ம புறமாக பார்த்த இத்தனை பேரும் நமக்குள்ள இருக்காங்க. இந்த 72,000 நாடி நரம்புகள் என்ன, அதுவும் உள்ள இருக்கு. நமக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை திசை எது, அத்தனையும் நமக்குள்ள இருக்கு. இதுல எது நாதம், நம்முள்ளே எழும்பக்கூடிய நாதமா இருக்கு. இத்தனை நான் சொன்ன இத்தனை வருஷம் மூலாதாரத்திலிருந்து கணபதியிலிருந்து சதாசிவமூர்த்தி வரை நமக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ இது உள்ளும் புறமுமாக இருந்து நாம் தொழ வேண்டிய ஒரு விஷயத்தை நமக்கு சொல்றாரு. இந்த இடத்துல நமக்கு சொல்லக்கூடிய சூட்சுமமான செய்தி என்னன்னா, நாமும் அனைவரும் ஏற்றி தொழக்கூடிய பக்தி நெறியை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கும்பொழுது அவள் நம்முள்ளே சக்தியாக இருந்து விளங்குகிறாள் அப்படின்னு ரொம்ப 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 ஆழமான ஒரு மந்திரம். நான் இதுல வந்து ஒரு 5% சொல்லியிருக்கேன், இல்ல 10% சொல்லியிருக்கேன். இது ஒன்னொன்னு இன்னும் இன்னும் விளக்கி விளக்கி சொல்லலாம். இந்த நான் யாரெல்லாம் பிரயோகம் பண்ணினா, எப்படியெல்லாம் பிரயோகம் பண்ணினா எல்லாம் சொல்ல வரலாம். ரொம்ப அற்புதமான மந்திரம். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த சூட்சுமமான செய்தியை பற்றி கொண்டு நாம் வந்து தேவியை பற்றி கொள்வோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி மேம்.
ரொம்ப அற்புதமான உரைங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. அடுத்து நம்ம விந்தியாம்மாட்ட போயிடலாம். விந்தியாம்மா, உங்களுக்கான நேரம் இது.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1198வது மந்திரம். ஏந்திழையாளும் இறைவர்கள் மூவரும் காந்தார ஆறும் கலை முதல் ஈரெட்டும் ஆந்த குலத்தையும் மந்திர ஆயுவும் சார்ந்தனர் ஏத்த இருந்தனள் சக்தியே. ஏந்திழை என்ற சொல்லின் பொருள் அணிகள், காந்தாரம் என்றால் காடு, ஆந்த குளம் அதாவது நெற்றி புருவ நடு, மந்திரர் ஆயுவும் மறை ஆய ஈசனுடன் பொருந்தி என்பது பொருளாகிறது. சார்ந்தவர் என்றால் அடியவர்கள், ஏத்த இதன் பொருள் வழிபட. திருமந்திரத்தின் பொருள் அணிமணி அலங்காரம் பூண்ட அன்னை பராசக்தியும் பிரம்மன் திருமால் சிவன் ஆகிய மூன்று கடவுளர்களும் அதாவது இறைவர்கள் மூவரும் காடாய் விளங்கும் ஆறு ஆதாரங்களும் சந்திர கலைகள் 16 நெற்றி புருவ நடுவும் வழிபட மறைமொழி. திருமந்திரத்தின் இன்னொரு பொருள் திருவருள் அம்மையும் அவர் ஆணை வழி இயங்கும் அயன் அரி அரண் என்னும் கடவுளர் மூவரும் அறுவகை ஓசையும் 16 கலைகளும் தீநெறி செலுத்தாது நன்னெறி செலுத்தும் புருவ நடு ஆணையும் மறைமொழி ஆராய்வும் கொண்டவளாய் சார்ந்தவர் வழிபட்டு ஏத்தும் தன்மையளாய் வீற்றிருந்தனள். குளம் அப்படின்னா அந்த இடத்துல நெற்றி, அதாவது புருவ நடு என்று பொருளை உரைத்துள்ளனர். இதற்கு சற்று இணையான பாடல் கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி, அதில் 10வது பாடல். புந்தியில் கூர் இளம் நீக்கும் புதிய மதியம் என்கோ அந்தியில்.
தோன்றிய தீபம் என் கோ நல்லரு மறையோர் சந்தியில் தோன்றும் தபனன் என்கோ மணித்தாமம் என்கோ உந்தியில் தோன்றும் பிரான் புயம் தோயும் ஒருத்தியையே. பாடலின் பொருள், திருமாலின் கொப்புளில் தோன்றிய நான்முகனின் தோள்களை சேர்கின்ற ஒப்பற்றவளான கலைமகளை மக்களின் உள்ளத்தில் உள்ள மிக்க அறியாமையான இருளை போக்குகின்ற புதிய சந்திரன் என்று கூறுவேனோ? மாலை காலத்தில் ஏற்படுகின்ற விளக்கு என சொல்வேனோ? பொழுதில் உதித்து விளங்கும் கதிரவன் என கூறுவேனோ? மணியாலான மாலை என்று சொல்வேனோ? நான்முகனின் தோள்களை சேரும் கலைமகளை மக்கள் உள்ளத்தில் உள்ள அறியாமையாகிய இருளை போக்குகின்ற சந்திரன் என்பேனோ? மாலையில் ஏற்றப்படும் விளக்கு என்பேனோ? அந்தணர் காலையில் துதிக்கும் கதிரவன் என்பேனோ? மணியால் ஆன மாலை என்பேனோ என்று கவிஞர் கம்பர் வியந்து பேசுகின்றார். கலைமகளின் ஒளி சந்திரன், தீ, கதிரவன், மணி, மாலை முதலியவற்றின் ஒளியை விட சிறந்து விளங்குகின்றது என்பது உட்கருத்து. புந்தி இந்த சொல்லின் பொருள் புத்தி, உள்ளம் என்கோனா என்று சொல்வேனோ என்பது பொருளாகிறது. அந்தி அப்படின்னா மாலை போது, சந்தி காலை போது, உந்தி திருமாலின் கொப்புள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரத்னா ஐயா, நீங்க ஏதாவது பேசுறீங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம நேரா அர்த்தநாரி ஐயா கிட்ட போயிடலாம். ரத்னா ஐயா? சரி, லிசனிங் ஒன்லின்னு போட்டிருக்கீங்க, இப்ப பார்த்துட்டேன். ஐயா அர்த்தநாரி ஐயா, உங்களோட ஓதுதலோட உங்களோட கருத்துக்கள் அப்புறம் ஓதுதலோட நம்ம இன்னைக்கு நிறைவு செஞ்சுக்கலாம். வாங்க ஐயா.
ரைட் சார், கேக்குதா சார்?
கேக்குதுங்க ஐயா.
ரைட் ரைட், சரி. இந்த திருமந்திரத்திற்கு நாம் ஆதாரமா எடுத்துக்கக்கூடிய பாடல் அபிராமி அந்தாதியில 3 இருக்கு. பின்னே திரிந்து உன் அடியாரை பெணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகினுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி யான் உன்னை மறவாமல் நின்று ஏத்துவனே. இது 25வது பாட்டு. ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலணங்கே மனம் நாரும் நின் தாளினைக்கே என்ன தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே. இது 26வது பாட்டு. சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் ஆகித் திகழும் பராசக்தியும் சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் ஆகித் திகழும் பரா தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி உள்ளே முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
ரொம்ப நன்றிங்கய்யா. இன்னைக்கு ரொம்ப அற்புதமா அமைஞ்சது. மணி 7ஆவது, கரெக்டா 7 மணிக்கு நிறைவு செய்கிறோம். இது லயன் ஐயா அழகேசனோட ஆன்ம சுவாசம் திருமந்திர கேள்வி ஞானம். ரத்னா ஐயா சொல்ற மாதிரி திருமந்திரம் ஓத படிக்க அப்படின்னு சொல்லுவா அருமையா. நம்ம லயன் ஐயா சொன்ன மாதிரி இன்னைக்கு பாடலை பத்தி சிந்திப்போம், நாளைக்கு சந்திப்போம். 5 எண்ணிக்கையில நம்ம நிறைவு செய்கிறோம். அதுக்கு முன்னாடி ஏன்னா நிறைவு செஞ்சாச்சு ஓதுதல் பண்ணாதனால நாளைக்கு சந்திப்போம்னு சொல்லிட்டு 5 எண்ணிக்கையில நிறைவு செய்கிறோம். வந்திருந்த அனைத்து மெய்யன்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். 5, 4, 3, 2, 1. நன்றி.